அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன். பீடி மஸ்தான் பாபாவுடைய மகிமையை இந்த நாடகத்தின் மூலம் சமர்ப்பிக்கிறோம். இரண்டு நண்பர்கள் நீண்ட இடைவேளைக்கு பின் சந்தித்து உரையாடுவதை பார்ப்போம்.
உஷா,
வாலைக்கும் ஸ்லாம். நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன். சரி, உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எங்க வீட்ல நல்லா தான் இருக்காங்க. உங்க வீட்ல எப்படி இருக்காங்க? என்னடா சொல்ற, என் வியாபாரம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாள் ரொம்பவும் டல்லா இருக்கு. ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுடா, ரொம்ப வருத்தமா இருக்கு.
நான் ஒரு ஐ நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
ஆ சொல்றா.
நீ ஒன்னும் கவலைப்படாத. என்ன பக்கத்துல தெரிஞ்ச ஒருத்தர் பாண்டி பாபான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட நான் உன்னை கூட்டிட்டு போறேன். அவர்கிட்ட போயிட்டு வந்துட்ட அப்புறம் பாரு, உன் வியாபாரம் எப்படி போகுதுன்னு நீயே சொல்லுவ.
அப்படியா?
ஆமா, நான் ஏன் சொல்றேன்னா, எங்க அண்ணனுக்கு கூட இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வியாபாரத்துல வந்து ரொம்ப நஷ்டமாயிருச்சு. அப்புறம் அந்த பாண்டி பாபா கிட்ட போயிட்டு வந்துட்ட அப்புறம் மாஷா அல்லாஹ் வியாபாரம் இப்ப சூப்பரா போகுதுடா.
அப்படியா?
ஆமாண்டா, நீ என்ன சொல்ற?
சரி போலாம்டா, இப்பயே போலாம்டா.
எப்படா போலாம்? சரி வா போலாம்.
பக்கத்து வீட்டுக்காரர் உரையாடலை பார்ப்போம்.
ஹசினா, ஹசினா, ஏந்திரிமா, டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு போகணும். ஹசினா.
போங்க மம்மி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
அடடா, திரும்பியும் காய்ச்சல் வந்துருச்சு. எவ்வளோ மருந்து மாத்திரை போடுறது?
ஐஷா, ஐஷா,
வாங்க நஸ்ரீன், வாங்க.
என்ன ஹசீனா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையா?
என்ன சொல்றது, அவளுக்கு திரும்பவும் காய்ச்சல் வந்துருச்சு.
அடடே, ஆமா, ரொம்ப காய்ச்சல் அடிக்குது.
என்ன சொல்றது, அவங்க அப்பா கூட பக்கத்துல இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற? பயப்படாத, நான் சொல்றத கேளு. இங்க பக்கத்துல ஒரு தர்கால பாண்டி பாபான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போய் ஒரு தாயத்து போட்டா எல்லாம் சரியாயிடும்.
அப்படியா?
ஏன்னு சொன்னா நோயின்னு வந்தா தவாவும் செய்யணும், துவாவும் செய்யணும். அதுதான் சொல்றேன், சரியா?
அப்படியா? சரி, எப்ப போலாம்? இன்னைக்கே போலாமா?
இன்னைக்கே வா. இன்னைக்கு வியாழக்கிழமை தான், இன்னைக்கே போலாம்.
சரி வா.
இரண்டு நண்பர்கள் சந்திப்பில் ஒரு நண்பர் தனது வியாபார நஷ்டத்தை முறையிட அதை கேட்ட நண்பர் பாண்டி பாபாவிடம் அழைத்துச் செல்வதை பார்ப்போம்.
அப்துல் காதர், அப்துல் காதர், ரெடி பண்ணிட்டியா?
என்னங்க பாபா? இல்ல பாபா, டா இப்ப ரெடி பண்ணிடுறேன் பாபா.
இன்னும் ரெடி பண்ணலையா? இன்னைக்கு வியாழக்கிழமைன்னு தெரியாதா?
அடடா, இன்னைக்கு வியாழக்கிழமையா? வியாழக்கிழமைன்ட்டே மறந்துட்டேன். டா இப்ப ரெடி பண்ணிடுறேன் பாபா.
சரி போய் ரெடி பண்ணு.
நேத்து வர சினிமாக்கு போயிட்டோம். சரி, இருக்கிற சினிமா டிக்கெட்டை போட்டு கட்டிடலாம்.
அப்படியே கட்டாத, ஏதாவது ஓதிக்கிட்டே கட்டு.
துவாவா? அல்ஹம் சூரா விட்டா வேற எதுவுமே தெரியாது. சரி விடுங்க, அதே ஓதி கட்டி கொடுத்துடலாம்.
இந்தாங்க பாபா.
அங்க வை.
பாபா, இவன் தான் என் ஃப்ரெண்டு. இவன் வந்து பத்து பதினஞ்சு வருஷமா வியாபாரம் நல்லா தான் பாபா செஞ்சுட்டு இருந்தான். இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளா வியாபாரமே ஒழுங்கா போக மாட்டேங்குதான் பாபா. என்னை பார்த்த உடனே சொல்லி அழுந்து புலம்புறான் பாபா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல பாபா. ஏதாச்சும் எங்க அண்ணனுக்கு செஞ்ச மாதிரி பார்த்து செஞ்சுடுங்க பாபா. உங்களை நம்பி தான் பாபா நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? இந்த பாபாவை நம்பி வந்துட்டீங்களே, கவலையை விடுங்க. அப்துல் காதர், அப்துல் காதர், அந்த தகடு தேங்காய் சந்தனத்தை எடுத்துன்னு வா.
என்னங்க பாபா? இந்தாங்க பாபா.
இந்தா, இந்த தகடை உன் கடைக்குள்ளார மாட்டு.
சரி பாபா.
இந்தா, இந்த தேங்காய் உன் கடைக்கு வெளியில மாட்டு.
சரி பாபா.
இந்தா, இந்த சந்தனத்தை உன் கல்லா பெட்டியில பூசி வை. உன் வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும்.
சரி பாபா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் பாபா.
பாபாவுக்காக ஐநூறு ரூபாய் காணிக்கையாக உண்டியல்ல போட்டு போங்க.
வரேன் பாபா.
வரோம் பாபா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ பாண்டி பாபா, ஓ ஓ பாண்டி பாபா, ஓ ஓ பாண்டி பாபா.
ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத நிலையில் நிவாரணம் பெறுவதற்காக அண்டை வீட்டாரின் தூண்டுதலின் பேரில் பாபாவிடம் செல்வதை பார்ப்போம்.
பாபா, இவ தான் என்னோட ஃப்ரெண்டு. இவளோட பொண்ணுக்கு பத்து பதினஞ்சு நாளா ஒரே காய்ச்சலா இருக்கு. போகாத ஹாஸ்பிட்டலே இல்லை. நீங்க தான் ஏதாச்சும் செய்யணும் பாபா. உங்களை நம்பி தான் நான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? இந்த பாபா குணப்படுத்தாத நோயே இல்ல. அப்துல் காதர், அப்துல் காதர், அந்த தாயத்தை எடுத்துன்னு வா.
என்னங்க பாபா? இந்தாங்க பாபா.
இந்தா அந்த குழந்தை கழுத்துல கட்டு.
கட்டிட்டேன் பாபா.
ஐஷா, பாபாவுக்கு காணிக்கையா நூத்தி ஒரு ரூபாய் உண்டியல்ல போடு. அலைக்கும்.
குழந்தை இல்லாத காரணத்தினால் தாயும் மகளும் பாபாவிடம் செல்வதை பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா. பாபா, இவ தான் என் பொண்ணு. இவளுக்கு கல்யாணமாகி ஏழு எட்டு வருஷமாச்சு. ஆனா இன்னும் ஒரு குழந்தை கூட இல்ல. பார்க்காத டாக்டர் இல்ல, செய்யாத வைத்தியம் இல்ல. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. இதனால இவ மாமியார் வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை பாபா. நீங்க தான் ஏதாச்சும் ஒரு வழி சொல்லணும்.
அப்படியா? உன் மருமகன் எங்க இருக்கான்?
அவர் துபாயில இருக்கார் பாபா. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாரு. ஒரு மாசம் லீவ்ல இருப்பாரு. இதோ அடுத்த மாசம் கூட வர இருக்கார் பாபா. அதனால தான் உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
அப்துல் காதர், அப்துல் காதர், அந்த சந்தனம் குங்குமப்பூ அதுக்கப்புறம் தாயத்தை எடுத்துன்னு வா.
என்னங்க பாபா? சரிங்க பாபா. என்னங்க பாபா?
இந்த சந்தனத்தையும் குங்குமத்தையும் நீயும் உன் புருஷனும் நைட்ல பால்ல கலந்து குடிச்சிருங்க. இந்த தாயத்தை நீயும் உன் புருஷனும் நைட்ல இடுப்புல கட்டிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த வருஷமே பாபாவோட ஆசீர்வாதத்தால ஒரு அழகான குழந்தை பிறக்கும்.
சரிங்க பாபா, நீங்க
சொல்ற மாதிரியே செய்யறோம்.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை பிறந்தணும். குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு மொட்டை அடிச்சு அந்த முடி அளவுக்கு தங்கத்தை பாபாவுக்கு காணிக்கையாக போடுறோம்ட்டு நேர்ச்சை செஞ்சுக்கோங்க.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறோம்.
இவர்கள் மதர்சாவில் படிக்கக்கூடிய மாணவிகள். இவர்கள் வழக்கமாக தர்காவிற்கு சென்று வருபவர்களை வழிமறைத்து தாவா பணி செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் அவர்கள் தாவா பணி செய்வதை பார்ப்போம்.
இன்னைக்கு வியாழக்கிழமை, நல்லா கூட்டம் இருக்கும்.
இவங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாது.
நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
சரி வாங்க போலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம்.
வலைக்கும் சலாம்.
எல்லாரும் எங்க போயிட்டு வர்றீங்க?
நாங்க தர்காவுக்கு போயிட்டு வரோம்.
தர்காவுக்கு போயிட்டு வரோம்.
எதுக்கு?
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு தான் நாங்க தர்காவுக்கு போயிட்டு வரோம்.
நீங்க ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? அல்லாஹ் தான் quran ல சொல்றான்ல, நீங்க கேக்குற துவாலாம் நான் நிறைவேற்றி தருவேன்ட்டு. அப்புறம் ஏன் நீங்க அல்லாஹ் விடுத்து தர்கால போய் பாபா கிட்ட கேக்குறீங்க? இது அல்லாஹ் ஏத்துக்குவானா?
இல்ல, நாங்க ஏற்கனவே எங்க அண்ணனுக்கு வியாபாரம் சரியில்லைன்னு இந்த பாபா கிட்ட வந்திருக்கோம். அவங்க கிட்ட வந்துட்ட அப்புறம் மாஷா அல்லாஹ் வியாபாரம் நல்லா போயிடுச்சு. அதனாலதான் என் நண்பனையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவனோட வியாபாரமும் நல்லா போகும்னு நான் நம்புறேன்.
அல்லாஹ் சூரத்துல் அன்ஆம்ல சொல்றான், வயின் யம்சஸ் கல்லாஹு பிலுரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹுவ. அல்லாஹ் உமக்கு துன்பத்தை ஏற்படுத்தினால் அவனை தவிர அதை நீக்குபவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை தந்தா அவனை தவிர அதை நீக்கிறதுக்கு வேறு யாருமே இல்லைன்னு சொல்றாங்க.
அல்லாஹ் வந்து quran ல சொல்றான், இன்ன ரப்பக யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர் இன்னஹு கான பிஇபாதிஹி ஹபீரம் பஸீரா. தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாகவும் வழங்குகின்றான், குறைத்தும் வழங்குகின்றான். அவன் தனது அடியார்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா பனு இஸ்ராயல்ல முப்பதாவது வசனத்துல சொல்றான். சகோதரர்களே, நீங்க வியாபாரத்துல லாபம் அடையணும், நஷ்டம் அடையக்கூடாதுன்னு வந்திருக்கீங்க. ஆனா அல்லாஹ் பாத்தீங்களா, விரும்பினவங்களுக்கு செல்வத்தை அதிகமாகவும் கொடுப்பேன்றான், விரும்பினவங்களுக்கு செல்வத்தை குறைச்சும் கொடுப்பேன்றான். அப்ப அது அல்லாஹ்வோட ஆற்றல் இல்லையா? இப்ப நீங்க அல்லாஹ்வோட தர்கால போய் பாபாட்ட கேட்டீங்கன்னா அது எப்படி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்க குழந்தை இல்லைன்னு வந்திருக்கீங்க, நீங்க வியாபாரம் சரியா போகலன்னு வந்திருக்கீங்க, நீங்க நோய் குணமாகணும்னு வந்திருக்கீங்க. அல்லாஹ் quran ல சொல்றான், குல்லை யுசிபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஏற்படாது. அவனே எங்கள் அதிபதி. நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வையே சார்ந்திருக்க வேண்டும். கேட்டீங்களா? அல்லாஹ் சொல்றது கேட்டீங்களா? அல்லாஹ் நம்மளுக்கு என்ன விதியில எழுதி வச்சிருக்கானோ அதை தவிர நம்மளுக்கு வந்து வேற எதுவுமே நடக்காது. நீங்க பாபா கிட்ட போறனாலயோ பாபா கிட்ட கேட்கறனாலயோ எந்த பயனுமே இல்ல. அல்லாஹ் நம்மளுக்கு என்ன விதியில எழுதியிருக்கானோ அதை தவிர நம்மளுக்கு வந்து வேற எதுவுமே நடக்காது.
அல்லாஹ் சூரத்து ஷுஹரால சொல்றான், லில்லாஹி முல்கு சமாவாதி வல்லர்லி யக்லுகு மை யஷாஉ லியஹபு லிமை யஷாஉ இனாசம் வ யஹபு லிமை யஷாஉ ஸுகூர் ஆவ் யுஸவ்விஜுஹும் சுக்ரானா வ இனாசம் வ யஜ்அலு மை யஷாஉ அகீமன் இன்னஹு அலீமுன் கதீர். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்க்குரியதே. அவன் நாடியதை படைக்கிறான். தான் நாடியோருக்கு ஆண் குழந்தை தருகிறான், தான் நாடியோருக்கு பெண் குழந்தை தருகிறான், தான் நாடியோருக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் சேர்த்து தருகிறான், தான் நாடியோருக்கு மலடாவும் ஆக்குகிறான். அவன் அறிந்தவன், ஆற்றலுடையவன். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றானா, வானங்களோட ஆட்சியும் பூமியோட ஆட்சியும் அல்லாஹ்க்குரியதுங்க. அது அவன் விரும்புறதை தான் படைக்கிறேன்றான். அவன் விரும்பியவங்களுக்கு ஆண் குழந்தை தருவேன்றான், விரும்பியவங்களுக்கு பெண் குழந்தை தருவேன்றான், விரும்பியவங்களுக்கு ரெண்டையும் சேர்த்து தருவேன்றான், விரும்பியவங்களுக்கு மலடாவும் ஆக்குவேன்றான். இது அல்லாஹ்வோட ஆற்றலுங்க. அது அது எப்படிங்க அவுலியாக்கள் குழந்தைய தருவாங்க? சிந்திக்க மாட்டீங்களா?
எங்க முன்னோர்கள் போய் பயனடைஞ்சிருக்காங்க. ஏன் எங்க அம்மா கூட நாகூர் தர்காக்கு போய் துவா கேட்ட பிறகுதான் நானே போனேன். அதனாலதான் நான் என் பொண்ணை இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, ஆனா அல்லாஹோட உற்ற நண்பன் இப்ராஹிம் நபி. அந்த இப்ராஹிம் நபிக்கு நீண்ட நாளா குழந்தை இல்லாம தான் இருந்துச்சு. அந்த ஆற்றல் அல்லாஹ் கொடுக்கல. தனக்கே ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொள்ள இப்ராஹிம் நபியாலையும் முடியல. அப்ப எப்படிங்க இந்த பாபாவால முடியும்? இப்ராஹிம் நபியை விட இந்த அவுலியாக்கள் மிக பெரியவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா எங்க சொந்தக்காரங்களுக்கு ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாண்டி பாபாட்ட போய் தான் நல்லாவே ஆச்சு.
அப்படியா சொல்றீங்க? ரசூலும் என்ன சொல்றாங்கன்னா, மன் அல்லஹ தமிமதன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார். பாத்தீங்களா, தாயத்துன்னு சாதாரணமா நினைக்கிறீங்க. இந்த தாயத்து மிகப்பெரிய ஒரு இணை வைப்புன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அல்லாஹ் இன்னும் சூரத்து நிசால சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரிக் பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வ மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அலீமா. தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ் நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். யார் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறாரோ அவர் மிக பெரிய பாவத்தை கற்பனை செய்தார். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றானா, ஷிர்க்குன்றது ஒரு மிகப்பெரிய பாவம், அதை நான் மன்னிக்கவே மாட்டேன். அதை தவிர வேற எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் நான் மன்னிச்சிருவேன், ஆனா இந்த பாவத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு வந்து அல்லாஹ் சொல்றான்.
அல்லாஹ் வந்து quran ல சொல்றான், வலக்கது ஊஹிய இலைக்க வ இலல்லதீன மின் கபலிக லா இன் அஷ்ரக்த லா யஹ்பத்.
அமலுக வல தகூனன்ன மினல் ஹாசிரீன் பலில்லாஹ் ஃபஅபுத் வகும் மினஷ் ஷாக்கிரீன். நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும், நீ இழப்பை அடைந்தவராவீர். மாறாக அல்லாஹ்வே வணங்குவீராக, நன்றி செலுத்துவோவரீர் ஆவீராக என்று முஹம்மதே உமக்கும் உமக்கு முன்பு சென்றோருக்கும் தூதி செய்தி அறிவிக்கப்பட்டது என்று அல்லாஹ் தாலா ஜுமர்ல அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான். அல்லாஹ் வந்து நபி பார்த்து சொல்றான், நீ இணை வைச்சாலும் நான் அமல்கள் எல்லா அமல்களுமே அழிஞ்சு போயிரும்னு சொல்றான். அப்ப அல்லாஹ்வோட தூதரான நபியை பார்த்தே அல்லாஹ் இப்படி சொல்லும் போது நம்ம எல்லாம் ஏமாத்துறோம், யோசிச்சு பாருங்க.
நானும் தொடர்ந்து அஞ்சு வேளை தொழுவையும் குழந்தை வேணும் துவா கேட்டுட்டு தானே இருக்கேன், அல்லாஹ் தரலையே.
அப்படி இல்லைங்க, அல்லாஹ் வந்து quran ல அமல்னு சொல்லும் போது நீங்க தொழுகிற தொழுகையும் அமல் தான், வைக்கிற நோம்பும் ஒரு அமல் தான், செய்யற ஹஜ்ஜும் ஒரு அமல் தான். அதே மாதிரி நீங்க கேக்குற துவாவும் அமல் தான் சொல்றான். அமல்கள் எல்லாம் அழிச்சு போயிரும்னு சொல்றானே, அப்ப நீங்க கேக்குற துவாவையும் அல்லாஹ் அழிச்சிட்டு வந்தானே.
மேலும் அல்லாஹ் சொல்றான், இன்னஹு மன் யுஷ்ரிக பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா வமஹ்வாஹு நார் வமா லில் மின் அன்சார். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்போருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. இப்படி நீங்க செஞ்சிருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? இதே நிலையில நீங்க மவுத் ஆயிட்டீங்கன்னா நீங்க ஒரு காலமும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இன்னும் அல்லாஹ் நிரந்தர நரகம்னு வேற சொல்றான்.
நீங்க எல்லாம் சொல்றது உண்மையாங்க? quran ல இப்படி எல்லாம் இருக்காங்க?
ஆமாங்க, quran லயும் hadees லயும் இருக்கிறதால நாங்க இவ்வளவு நேரம் சொன்னோம்.
நம்ம முன்னோர் சொல்ற மாதிரி இவ்வளவு நாளா கேட்டுட்டு இருந்தோம். இப்ப இவங்க வந்து சொல்றேன்னா பயமா இருக்குங்க.
நிரந்தர நரகம்னு வர சொல்றாங்களே, நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. அவங்க சொல்றதுதான் சரின்னு படுது.
நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்ம எத்தனை காலமா முன்னோர்கள் சொல்படி கேட்டுட்டு நடந்துட்டு இருக்கோம். இவங்க இப்ப வந்து அல்லாஹ் quran hadees ன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி இவங்களை நம்பிடுவீங்களா? அதுவும் சீக்கிரம்.
இவங்க இந்த அளவுக்கு மார்க்கத்தை சொல்றாங்கல்ல, நம்ம மேலும் கேட்கலன்னா அல்லாஹ் நம்மள மன்னிப்பானா?
இப்பவே இந்த பாவத்துல இருந்து விலகிடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சில மாதங்களுக்கு பிறகு தர்காவிற்கு சென்று வந்த பிறகும் கூட ஒரு நபருக்கு அதே நெருடலாக இருக்கும் பட்சத்தில் தனது நண்பரை சந்திக்கும் காட்சியை பார்ப்போம்.
உசாமா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் ஸ்லாம்.
எப்படி இருக்க உசாமா?
நான் நல்லா தான்டா இருக்கேன்.
சரி, வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்னடா சொல்ற, அங்க போயிட்டு வந்துட்ட அப்புறமும் எனக்கு எந்த மாற்றமும் தெரியலடா. எனக்கு அதே மாதிரி தான்டா இருக்கு வியாபாரம்.
ஆமாண்டா, நானும் ஃபர்ஸ்ட் அண்ணனை கூட்டிட்டு போயிட்டு தர்கா கூட்டிட்டு போயிட்டு வந்துட்ட அப்புறம் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு அந்த சகோதரிங்க பேசுனது மனசு ஒரே பெஜாரா இருக்குடா. நானும் எங்க வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம் வீட்டுல இருக்கிற quran எடுத்து படிச்சு பார்த்தேன்டா. அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே இருக்குடா. அதனால நானும் அந்த quran ஐ கையோட எடுத்துட்டு வந்திருக்கேன்டா உனக்கு காட்டுறதுக்கு. இங்க பாருடா, இந்த வசனத்தெல்லாம் படிச்சு பாருடா.
ஆமாண்டா, அந்த சகோதரிகள் சொன்ன மாதிரியே இருக்கு. எனக்கும் அங்க போயிட்டு வந்ததுல இருந்து எந்த மாற்றமும் இல்ல. அவங்க சொன்னது உண்மையா இருந்துச்சுன்னா நாளைக்கு போய் நம்ம அல்லாஹ்விடத்துல போய் நிக்கணும்டா, அல்லாஹ் போய் ஜவாப் சொல்லணும்டா. அதான்டா எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு.
சரிடா, இன்னும் ஏன் இதெல்லாம் கடையில மாட்டி வச்சிருக்க? தூக்கி போடு வெளியே.
சரிடா.
சரி, இனிமேல் நம்ம அன்னைக்கு அந்த சகோதரிங்க சொன்ன மாதிரி அல்லாஹ் கிட்ட மட்டும் துவா கேட்போம்டா. அல்லாஹ் வந்து அவனோட ரிசுக்கை வந்து நமக்கு தாராளமா தருவான்னு நம்ம நம்புவோம்டா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான்டா.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த சகோதரிகள் செய்த தாவாவினால் தர்காவிற்கு பாபாவை நம்பி வந்த மக்கள் மனம் வருந்தி திருந்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இவர்களை போன்று நம்மில் ஒவ்வொருவரும் இது போன்ற தாவா பணியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று ஈருலகிலும் வெற்றி பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.